வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பட நிரப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது எஸ்எஸ்சியிலிருந்து அந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனில் உள்ள சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், இது வந்து ரெகுலர் பேசஸ், அதாவது பெர்மனன்ட் ஜாப் தான் இந்த வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3073 சப் இன்ஸ்பெக்டர், அதாவது போலீஸ்க்கான vacancy in Delhi Police and Central Armed Police Force examination அப்படின்னு சொல்லி 2025க்காக ஆனால் வேகன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் வந்து ஆல்ரெடி நம்ம கான்ஸ்டபிள் பார்த்துருந்தோம். இப்போ வந்து சப் இன்ஸ்பெக்டர், அதாவது எஸ்ஐக்கான காலிப்பிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. All over India place of posting வந்து all over India. Application starting date அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26/9/2025ல வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16/10/2025 வந்து லாஸ்ட் டேட். இது வந்து அப்ளிகேஷன் வந்து எப்போதுமே வந்து எஸ்எஸ்சி ஆன்லைன் தான், ஆன்லைன் மெத்தட் தான். வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த வெப்சைட் கூட மூலமாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிடலாம். எஸ்எஸ்சியில் வந்து வேகன்சி வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. அதாவது சப் இன்ஸ்பெக்டர், அதாவது இன் டெல்லி போலீஸ் மேல், அப்போ வந்து ஓப்பன் கேட்டகரியில் வந்து 114 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓப்பன் கேட்டகரி அப்படின்னு சொல்லக்கூடியது ஓசியில் வந்து 114 போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னு பார்க்கக்கூடியது, எக்ஸ் சர்வீஸ்மேனில் அதரில் வந்து 8 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து எக்ஸ் சர்வீஸ்மேனில் வந்து ஸ்பெஷல் கேட்டகரின்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 6 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து 10% வந்து reservation for the departmental candidate, அதாவது டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி வேலை பார்க்குறாங்க அவங்களுக்கு வந்து 10% வந்து ரிசர்வேஷன், அதில் வந்து 14 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க வந்து எக்ஸாமினேஷன் எழுதுவாங்க. இப்போ கான்ஸ்டபிளாக இருக்கவங்க வந்து எஸ்ஐக்கு எழுதுவாங்க. அந்த இவங்களுக்கு வந்து ஒரு 10% வந்து ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து sub inspector ex serviceman in Delhi Police ஃபீமேலுக்கு, அதாவது ஃபீமேலில் வந்து ஓசி ஓப்பன் கேட்டகரியில் வந்து 70 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பெண்களுக்கு வந்து எஸ்ஐக்கு வந்து மொத்தம் 70 வேகன்சி வந்து ஓப்பன் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலுக்கு வந்து 114 வந்து கேட்டகரி வந்து ஓப்பனில் வந்து கொடுத்துருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டரில் வந்து ஜிடிஎன் வந்து சிஏபிஎஃப் ஆர்மி போஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டில் வந்து எவ்வளோ எவ்வளோ காலி பணியிடங்கள் அப்படிங்கிறத வந்து சப் இன்ஸ்பெக்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. சிஆர்பிஎஃப்னு சொல்லக்கூடிய மேல் வந்து, அதாவது சென்ட்ரல் ரிசர்வ் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸில் வந்து 1006 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே இது சிஆர்பிஎஃப்ல வந்து ஃபீமேலுக்கு வந்து 23 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அதாவது பிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து மேலில் வந்து 212 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீமேலில் வந்து 11 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. அடுத்து ஐடிபி அப்படிங்கிறது உளவுத்துறை, அதில் வந்து மேலில் வந்து 198 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபீமேலில் வந்து 35 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சிஐஎஸ்எஃப்ல வந்து மேலில் வந்து 1164 போஸ்ட்டு ப்ளஸ் சிஐஎஸ்எஃப் ஃபீமேல் வந்து 1130 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எஸ்எஸ்பி மேலில் வந்து 71 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்து எஸ்எஸ்பியில் வந்து ஃபீமேல் அப்படிங்கிறதுல வந்து 11 போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது போஸ்டிங் வந்து எந்தெந்த காலிப்பணிகளுக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல்னு தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டாங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட், அதாவது ஆர்மியில் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் வந்து டிபார்ட்மெண்ட் வாய்ஸாக வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிகிரி முடித்தவங்க எல்லாருமே இந்த வேகன்சிக்கு வந்து, அதாவது எஸ்ஐக்கு வந்து சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட்டட் வந்து பார்ப்போம். சப் இன்ஸ்பெக்டருக்கு, அதாவது எஸ்ஐக்கான ஏஜ் லிமிட்டட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 to 25 வயசு வரைக்கும் இருக்க கேண்டிடேட் வந்து must have been date of birth வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். 2/8/2000 and not later than 1/8/2005. 2000லேருந்து 2005 வரைக்கும், அதாவது எட்டாம் மாதத்தில் 2000க்கு மேலே பிறந்தவங்களும் 2005 எட்டாவது மாதத்துக்குள்ளே பிறந்தவங்களும் தான் இந்த காலி பணியிடங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ப்ளஸ் வந்து அப்பர் ஏஜ் லிமிட்டட் வந்து கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு காஸ்ட் வைஸாக வந்து 5 இயர் 3 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினர் அப்படின்னா 5 வருஷம், 20 to 25 வருஷம் சொல்லியிருக்காங்க. 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் எஸ்சி எஸ்டி பிரிவினர். ஓபிசி பிரிவினர் அப்படின்னு பார்த்தா 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அவங்க. அப்புறம் ஒரு 3 வருஷம் அப்படியே பின்னாடி போகும். 1997லேருந்து அப்ளை பண்ணலாம்னு வச்சுக்கோங்களேன். 1997லேருந்து அதில் ஒரு குறிப்பிட்ட டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்க. அந்த டேட் ஆஃப் பர்த்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். 1997 அப்படின்னா அது எட்டாவது மாதம் 1997க்கு மேலே பிறந்தவங்க வந்து இந்த காலி பணியிடங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து டேட் ஆஃப் பர்த் உள்ள என்ட்ரி பண்ணாலே சொல்லிடும் உங்களுக்கு. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து எஸ்எஸ்சியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து கம்பல்சரி கொடுத்துரும். இல்லை நீங்கள் வந்து ஏஜ் வந்து அதிகம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா ஃபார்ம் வந்து இது வந்து ஓப்பன் ஆகாது. அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். சந்தேகமாக இருக்குது அப்படின்னா அப்ளிகேஷன் அப்ளை பண்ணி பாருங்கள், அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏஜ் வந்து கம்ப்ளீட்டு இந்த ஏஜ் கம்மி அதிகமாக இருக்குது, அதனால் அப்ளை பண்ண முடியாதுங்கிறத வந்து தெளிவாகவே கம்ப்யூட்டர் வந்து சொல்லிடும். ஃபார் எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து அப்ளிகேட்டட் வந்து அஸ் பர் கவர்மெண்ட் பாலிசின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து சரியான இது வந்து இதில் கொடுக்கல. அடுத்து வந்து நீங்கள் வந்து சப் இன்ஸ்பெக்டர் அப்படி ஜிடிக்கு வந்து சிஏபிஎஃப்க்கு வந்து லெவல் வந்து 35,400 to 1,12,400 வந்து சேலரி வந்து மாதம் வந்து அறிவிச்சிருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் வந்து executive female and female in Delhi police வந்து லெவல் வந்து அதே சேலரி தான் 35,400 to 1,12,400 வந்து சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. சேம் சேலரி தான், ஆனால் டிபார்ட்மெண்ட் வந்து வேறு வேறு, ஒர்க் பண்ணுறது வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். Method of selection for SSC, அதாவது இதில் வந்து எந்த மெத்தடில் வந்து நம்மளை செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பாஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து பேப்பர் 1 வந்து நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதணும். அதுக்கடுத்து வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அதாவது ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். பிஎஸ்டி வந்து நார்மலாக எல்லாருக்குமே தெரியும். அடுத்து பேப்பர் 2 வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது இந்த மூணு மெத்தட் மூலமாக தான் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த மெத்தடில் பண்ணணும், ஒரு எக்ஸாம் எழுதணும், ஒரு அதுக்கடுத்து நம்ம ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் இருக்குது, அதுக்கடுத்து மெடிக்கல் டெஸ்ட். இது மூணுக்கு அடுத்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து செலெக்ஷனுக்கான ஆர்டர் வந்து வரும். இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் சென்டர் தான் மெயின். அதாவது எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. இந்த மாவட்டத்தில் மட்டும்தான் நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது சென்னை ஃபஸ்ட்டு சென்டர் வந்து சென்னை, அடுத்து வந்து கோயம்புத்தூர் இருக்குது, அடுத்து வந்து மதுரை இருக்குது, அடுத்து சேலம் இருக்குது, அடுத்து வந்து திருச்சிராப்பள்ளி இருக்குது, அதுக்கடுத்து வந்து வேலூர், தூத்துக்குடி, கரூர், பாண்டிச்சேரி. இந்த இதான் மொத்த எக்ஸாமினேஷன் சென்டர். தமிழ்நாடை பொறுத்தவரை இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் தான் நீங்கள் வந்து இதில் வந்து ஏதாவது ஒரு எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து எந்த எக்ஸாமினேஷன் சென்டரு, அதுக்கடுத்து செகண்ட் அப்படின்னு அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே உங்களுக்கு வந்து தெளிவாக வரும். அப்படி தெளிவாக வர்றது நீங்கள் எந்தெந்த சென்டருங்கிறது கரெக்டாக கொடுத்துக்கோங்க லொக்கேஷன் ஏரியா. இல்லை அப்படி இல்லை அப்படின்னா எக்ஸாமினேஷன் சென்டர் நம்ம விருப்பப்பட்ட நம்ம ஏரியா, நம்ம பக்கத்தில் இருக்க ஏரியா சென்டர் வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் கொடுத்துக்கோங்க. அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலே சென்டர் கேட்கும் மேக்ஸிமம். அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சியில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபீஸ் வந்து உமன் மற்றும் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடையாது. அதர் அப்ளிகேஷன் வந்து 100 ருபீஸ் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்லைன் மெத்தடில் தான் நீங்கள் அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுற டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26/9/2025லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16/10 வரைக்கும் இருக்குது, 11 PM வரைக்கும். அடுத்து last date time of marking online pay, ஆன்லைனில் வந்து நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுறது வந்து 17ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் வந்து கரெக்ஷன் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அதை திருத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/10/2025 டு 26/10/2025 வரைக்கும் நீங்கள் அன்னை வரைக்கும் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மில் எதுவும் கரெக்ஷன் இருந்தால் நீங்கள் திருத்திக்கலாம். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது வந்து அப்புறம் அப்ராக்சிமேட்டாக வந்து நவம்பர் டிசம்பர் 2025ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான அஃபிஷியல் அந்த அஃபிஷியலாக வந்து வெளியிடுவாங்க, இத்தனாம் தேதி வந்து எக்ஸாமினேஷன் நடக்கு அப்படின்னு. நமக்கு நார்மலாகவே மெசேஜும் வந்துடும், மெசேஜ் வரும். எஸ்எஸ்சியை பொறுத்தவரை நமக்கு மெசேஜ் வந்துடும். அதனால் நீங்கள் அது மூலமாக கூட என்னைக்கு எக்ஸாம்ங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நமது சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.